மைக்ரோசாஃப்ட் நிறுவனம் மீண்டும் பணி நீக்கங்களை அறிவிச்சிருக்காங்க. இந்த ஆண்டு மட்டுமே பதினைந்தாயிரம் ஊழியர்களை பணி நீக்கம் செஞ்சிருக்கிறதாகவும் அடுத்த கட்ட தகவல்கள்லாம் வெளியாகிருக்கு. ஸோ இந்த டைம் எவ்வளோ பணி நீக்கங்கள் வந்து செஞ்சிருக்காங்க, இதுல அந்த மைக்ரோசாஃப்டோட சிஇஓ நிறைய விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. ரொம்ப மன உருக்கத்தோடையும் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காரு, எவ்வளோ பேரை பணி நீக்கம் செய்ய போறாங்க அப்படின்றத பத்தியுமே இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்கலாம். மைக்ரோசாஃப்ட்ல தொடர்ந்து இந்த வருடத்துல நிறைய ஆயிரக்கணக்கான ஊழியர்களை பணி நீக்கம் செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. அதை தொடர்ந்து இந்த டைமுமே இன்னைக்குமே வந்து இந்த பணி நீக்கங்கள் அப்படின்றத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மைக்ரோசாஃப்டோடைய தலைமை நிர்வாக அதிகாரியான சத்யா நெதல்லா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நபர் வந்து மைக்ரோசாஃப்ட்ல இப்போ பணி நீக்கங்களை வந்து அறிவிச்சிருக்காரு. கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பணி நீக்கங்களை வந்து அறிவிச்சிருக்காரு. ஸோ இதை வந்து ஊழியர்கள் மத்தியில ரொம்ப ரொம்ப உருக்கத்தோடையும் பேசியிருக்காரு. முதல்ல அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, இந்த ஒரு விஷயத்த சொல்றதுக்கு எனக்கு மன கஷ்டமாக தான் இருக்கிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒன்றாக இணைந்து பணியாற்றிய நபர்கள் இப்போது வெளியேறுகிறார்கள், அது வந்து என்ன ரொம்பவே பாதிக்குது அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காரு. ஆஹ் வெளியேறக்கூடிய ஒவ்வொரு நபர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளையும் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. நீங்க ஒவ்வொருத்தரும் இந்த கம்பெனியில ஒவ்வொரு தூண்களா இருந்திருக்கீங்க அப்படின்றதையும் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஆனா இந்த ஒரு நிலை அப்படின்றது என்னாலையும் ஏற்றுக்கொள்ள முடியல. ஆனா இந்த ஒரு ஆஹ் விஷயத்த நாங்க பண்ணியே ஆகணும் அப்படின்றதையும் வந்து ஊழியர்களுக்கு ஒரு கடிமம் கடிதமாகவும் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இதுல ஒன்பதாயிரம் பணி நீக்கங்கள் வரலுமே வந்து செய்ய இருக்கிறாங்க. அதை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ இதுல யார் யாரு என்னென்ன அப்படின்ற ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்துட்டு அவங்க மைக்ரோசாஃப்ட் நிறுவனங்கள் அவங்களுடைய இதுக்கு மட்டும்தான் தெரியும். ஏற்கனவே இந்த வருட ஸ்டார்டிங்ல இருந்தே கிட்டத்தட்ட ஆஹ் இப்போ பண்ணதோட சேர்த்தி, அதாவது இந்த ஒன்பதாயிரத்தையும் சேர்த்தி பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பணி ஊழியர்களை வந்து அவங்க வேலை நீக்கம் செஞ்சிருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இந்த வருடம் தொடக்கத்திலேயே இந்த மைக்ரோசாஃப்ட்ல பணி நீக்கங்கள் அப்படின்றத தொடர்ந்து இருக்கு. மைக்ரோசாஃப்ட் மட்டும் கிடையாது, நிறைய நிறுவனங்கள்ல பணி நீக்கம் அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. இதனுடைய முக்கிய காரணமாக ஏஐயுடைய ஆதிக்கம் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டண்டா பார்க்கப்படுது. ஏஐயுடைய வளர்ச்சி ஆதிக்கம் அப்படின்றத காரணமா நிறைய மனிதர்களுடைய வேலை வாய்ப்பு அப்படின்றது பறிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம சத்யா நதெல்லா பேசும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்களுடைய உலக அளவுல இருக்கக்கூடிய ஊழியர்கள், அதாவது ரெண்டு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் ஊழியர்கள்ல நாலு சதவீதம் வரலுமே இப்போ இந்த பணி நீக்கங்கள் அப்படின்றது நடைபெறும். ஸோ அந்த வகையில ஒன்பதாயிரம் பணி நீக்கங்கள் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறதாகவும் தெரிவிச்சிருக்காரு. ஸோ அந்த வகையில இந்த வருட தொடக்கத்திலேயே தொடக்கத்துல இருந்து பார்க்கும்போது மே மாதத்துல இருந்து இந்த ஒரு பணி நீக்கங்கள் அப்படின்றது தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. மே மாதத்துல மட்டுமே கிட்டத்தட்ட ஆறாயிரத்திற்கும் மேற்பட்ட பணி நீக்கங்கள் வந்து தொடர்ந்து இருந்தாங்க. அதை தொடர்ந்து ஜூன்ல முன்னூறுக்கும் மேற்பட்ட பணி நீக்கங்கள் அப்படின்றது நடைபெற்றிருந்தது. இதை தொடர்ந்து இப்போ ஜூலைல வந்து இருக்கும். ஸோ இந்த மந்த் எண்டிங்லயுமே வந்து கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் பணி நீக்கங்களை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஆண்டுல மட்டுமே கடத்த அடு கடந்த அடுத்த அடுத்த மாதங்கள்ல பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட பணி நீக்கங்கள் அப்படின்றத வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இது ஆஹ் ஊழியர்கள் மத்தியில, ஒரு ஐடி ஊழியர்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய தாக்கத்தையும் மிகப்பெரிய அதிருப்தியும் ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மைக்ரோசாஃப்ட் மட்டும் கிடையாது, நிறைய நிறுவனங்கள் அவங்களுடைய பணி நீக்கங்களை, லே ஆஃப்ஸை வந்து தொடர்ந்து அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஆஹ் மக்கள் மத்தியில வேலையுடைய ஒரு நிரந்தர தன்மையின்மை அப்படின்றத பத்தி ரொம்ப ஒரு ஆழமான புரிதலுக்கு எடுத்துட்டு போகுது அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது.
பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் ET Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால ET Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.